ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய கார்த்திகை மாத அமாவாசை வந்தாச்சுங்க. நாளைக்கு கார்த்திகை மாத அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களை வழிபாடு செய்யணும், குலதெய்வ வழிபாடுகள் செய்யணும், தான தர்மங்கள் செய்யணும், நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லாத்த விட இந்த கார்த்திகை அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பு இருக்குது. நம்மளுடைய செல்வத்தின் அதிபதியாக இருக்கிற மகாலட்சுமி தாயார் அவதரித்த இந்த நன்னாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது உங்களுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து செல்வ செழிப்போடு வாழ வைக்கும். ஸோ கடனால் சூழப்பட்டிருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்க யாருமே நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாளில் அனுமன் வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பானது. பொதுவாக கார்த்திகை அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உரிய நாள், ஐயப்பன் சுவாமிக்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி இந்த கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு யாரெல்லாம் அனுமன் கோவிலில் போய் வழிபாடுகள் செய்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அடுத்த கார்த்திகை அமாவாசைக்குள்ளே தீர்ந்து போயிடும். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைய நாளை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமாவாசை நாளில் நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்களும் கண்டிப்பாக நிறைவேறும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி உண்மையாக நடக்கக்கூடிய விஷயங்கள், நம்முடைய முன்னோர்கள் வந்து கடைபிடித்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். அவங்க செய்கிறது எதுவுமே வந்து காரண காரியம் இல்லாமலாம் இல்லை. இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் அப்போ செஞ்சாங்க, இப்போலாம் செய்யணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எதுவுமே வந்து காரண காரியம் இல்லாமல் நடக்கிறது கிடையாது. ஸோ முன்னோர்கள் ஃபாலோ பண்ண விஷயங்களை கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய சந்ததியினருக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க. எப்போதுமே வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா இறை நம்பிக்கை ரொம்ப முக்கியமானது. அதனால் ஆன்மீக ரீதியாக நீங்கள் எந்த ஒரு பதிவுகள் பார்த்தாலும் சரி, என்ன ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டாலும் பரிகாரங்கள் செய்தாலுமே கூட எல்லாத்தையுமே முதல்ல நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது தான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு பன்மடங்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வரக்கூடிய அமாவாசை, கார்த்திகை அமாவாசை எவ்வளவு சிறப்புகளானது அப்படின்றத பற்றியும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதங்களிலுமே அமாவாசை வரதுண்டு. அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது அதிகமான பலன்கள் வந்து கிடைக்கும். பொதுவாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மிருக சீரிஷ அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில காரியங்கள் செல்வ வளத்தை அதிகரித்து கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களையும் திருப்தி அடைய வைக்கும். மகாலட்சுமியினுடைய அருளையும் பெற்றுத்தரதுனால பொருளாதார ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய உயர்வுகளை எல்லாம் அடைவீங்க. பணம் அப்படின்றது சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ அமாவாசை நவம்பர் பத்தொன்பது புதன்கிழமை நாளைக்கு தான் ஆரம்பமாகுது. திதி பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணி இருபத்தெட்டு நிமிடத்துக்கு ஆரம்பமாகி நவம்பர் இருபதாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடத்திற்கு முடிவடையுது. ஸோ இந்த நாளில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக செல்வ வளம், அதிர்ஷ்டம் இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அமாவாசை அப்படின்னாலே கண்டிப்பாக புனித நீராடல் அவசியமானது. அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்த உடனே நதிகளில் புனித நீராடுறது ரொம்ப விசேஷமானது. ஸோ புனித நதிகளுக்கு சென்று நீராட முடியாதவங்களாம் வீட்டில் குளிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய குளிர் நீரில் கங்கை தீர்த்தம் இருக்குன்னா கலந்து குளிங்க. குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஓம் நமோ நாராயணா அப்படின்ற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீர் படைத்து வழிபாடு செய்யணும். இது மாதிரி செய்யறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறது. அமாவாசை அன்னைக்கு மாலையில் சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா மண்ணகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. வீட்டோட நிலவாசல்லையோ அல்லது துளசி செடிக்கு அருகிலேயோ இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுறது ரொம்ப சிறப்பானது. இப்படி விளக்கேற்றுறதுனால சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கி போயிடும். பெருமாள், மகாலட்சுமி போன்றோருடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரச மர வழிபாடு. அமாவாசை அன்னைக்கு மாலையில் குளிச்சுட்டு அரச மரத்தடியில் கடுகு எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயால் நீங்கள் விளக்கேற்றணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை உச்சரித்தபடி அரச மரத்தை நீங்கள் சுற்றி வரணும். இது பார்த்தீங்கன்னா பித்ருதோஷத்தை போக்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம். அமாவாசை அன்னைக்கு அரச மரத்தை வழிபாடு செய்யலாம். முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும், மகிழ்ச்சி, செல்வம் எல்லாமே வந்து கிடைக்கும். பெருமாள் வழிபாடும் அன்னைக்கு செய்யறது ரொம்ப நல்லா இருக்கும். பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல செல்வ செழிப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாவிளக்கு ஏற்றுறது. அமாவாசை அன்னைக்கு மாலையில் மாவிளக்கு இல்லைன்னா களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கை நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி விளக்கேற்றணும். இந்த விளக்கை நதிக்கு கொண்டு போய் ஓடும் தண்ணீரில் வந்து விட்டுடணும். இப்படி செய்யறதுனால நம்முடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. அதோடு அதிர்ஷ்டம் கிடைக்கும், துன்பங்கள் நீங்கும், செல்வங்களானது சேர்றதுக்கான புதிய விதமான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகும். ஸோ இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களை அமாவாசையில் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். எல்லாமே செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்ல, உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை வந்து கரெக்டாக செய்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கையின அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளமாக வாழ்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ வாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் அதிசாரமாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதாவது தனஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் பார்வையிடக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய தனிப்பட்ட ரீதியான மன ரீதியான உறுதி வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த உறுதி தான் உங்களை நல்லபடியாக வழி நடத்தும். சொன்னபடி நடக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் எல்லாம் எடுப்பீங்க.
ஒரு குறுகிய காலமாக கூட இருக்கலாம். அந்த தொழிலில் நீங்கள் நிச்சயமாக முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ எதாக இருந்தாலும் நான் தான் அப்படின்னு எண்ணக்கூடிய அந்த எண்ணத்தை மட்டும் விட்டுட்டு எல்லாருக்கிட்டேயுமே அன்பு செலுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதாவது முதல்ல உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோட யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தை வேற பார்க்குறாங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் தடைப்பட்டு இருந்ததோ அந்த தடைகள் எல்லாமே இப்போ வந்து நீங்க ஆரம்பிக்கும். ஸோ காரியம் எல்லாமே நன்மையாக போய் முடியும். தனுசு ராசி நேயர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எப்போ நடக்கும், எப்போ தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியே ஒவ்வொரு விஷயத்துக்குமே காத்துட்டு இருந்தது தான் அதிகம். அப்படி காத்து கிடந்த எல்லா காலமும் இப்போ இனிமேட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இனி எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் செய்யணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை தாராளமாக வந்து செய்யலாம். அதே போல் தொழிலில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஆடம்பர பொருட்கள் விற்பனை செய்யக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப சாதனை படைக்க முடியும். ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இதுக்கு தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவங்க, கடை வச்சிருக்கவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே ஒரு மிகச்சிறப்பான ஒரு வியாபாரத்தை பார்ப்பீங்க. சொல்லப்போனால் வருமானத்துக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. ஆனால் இந்த வருமானத்திற்கு தகுந்தபடி செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை வந்து குறைச்சிக்கோங்க. உறவுகள்கிட்ட கூட கசப்பான ஒரு உணர்வுகளெல்லாம் ஏற்படலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த உணர்வுகளை எல்லாம் நீங்கள் மாற்றி உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நீங்கள் மா செய்யுங்க. எதையுமே வந்து உரிமையோடு செய்யுங்க. அப்போ தான் உறவுகளுக்குள்ள பலமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏனோ தானானு கடமைக்கு செய்கிறதுனால உறவுகளுக்குள்ள பிளவு தான் ஏற்படுமே தவிர எந்த வகையிலையுமே உறவு வந்து பலப்படாது. மேலும் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி என்பர்கள் பகுதி நேரமாக வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இனி வந்து நிரந்தரமான வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ பார்ட் டைம் போயிட்டுருக்கீங்க, இல்லை டெம்ப்ரவரியாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாபெல்லாம் உங்களுக்கு பெர்மனெண்ட் ஆகும். ரொம்ப நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். குடும்பத்தினுடைய பாரங்கள் எல்லாமே இது வரைக்கும் நீங்கள் சுமந்துட்டு வந்திருக்கலாம். இனி உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன்னா இனி அது வந்து நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு வேறு யார் மூலியமாவது உதவிகள் கிடைக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய பொறுப்புகளை சுமக்கிறதுக்கு வேற ஒரு தோள் கிடைக்கும், ஒரு உறவு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. முதல்ல தனுசு ராசி என்பர்கள் வந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே அதில் காரண காரியங்கள் இல்லாமல் வந்து நடக்கிறதில்ல அப்படின்றத நீங்கள் வந்து உணர்ந்துக்கோங்க. எது நடந்தாலும் ஒரு பாசிட்டிவாகவே நீங்கள் நினச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பெருசாக வந்து தாக்கங்கள் இருக்காது, பாதிப்புகள் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த தவறுகள் செய்திருந்தாலும் அந்த தவறுகளை வந்து உணர்ந்துக்கோங்க. அது தப்பு தான் அப்படின்றது தெரிஞ்சு அப்படின்னா அந்த தப்புல இருந்து நீங்கள் திருந்தி வாழ்கிறதுக்கு பழகிக்கோங்க. எதிலையுமே வந்து அப்படித்தான் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய வாழ்க்கையும் வந்து மாற்றமடையும். இல்லை நான் செஞ்சது தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி பிடிவாதமாக இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுத்துடும். அதே போல் தனுசு ராசி என்பர்கள் அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய கடமைகளை சரியாக செய்வீங்க.
ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். எப்போதுமே எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது அந்த பணியில் ஒரு சிறப்பான வெற்றிகள் இருக்கும். யாருக்கு செய்தாலுமே கூட எதிலிருந்துமே வந்து எதிர்பார்ப்புகளை வைக்காதீங்க. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் செய்யும் பொழுது மட்டும்தான் உங்களால் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இந்த காலகட்டங்களில் கடன் சுமையால் இருக்கீங்க அப்படின்னா கூட படிப்படியாக அதில் நீங்களாம் விடுபட ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு உரிமை வந்து கிடைக்கும். உங்களுடைய உரிமைக்காக உங்களுடைய துணை வந்து எப்போதும் உங்கள் கூடயே இருப்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட் மூலமாக தான் உங்களுக்கான சம உரிமை வந்து கிடைக்க போகுது. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிதாங்க. உங்களுடைய நிலைகளை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதையெல்லாம் பார்த்து கவனமாக செய்யுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் நினைத்தபடி நிறைய சலுகைகளோட புதிய விதமான நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் பெற்று நல்ல சிறப்போடு செயலாற்றி வளமோடு வந்து வாழ்கிறதுக்கு ஒரு வழியானதை அமைச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரியான அற்புதமான விஷயங்கள்லாம் எப்போவாது தான் நடக்கும். அந்த மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டைமில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, சிவப்பு, பச்சை. முடிஞ்ச அளவுக்கு இந்த நிறங்களை இந்த மாதத்தில் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னா புதன், வெள்ளி, ஞாயிறு. ஸோ இந்த நாட்களும் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதில் வந்து முக்கியமான விஷயங்களை நீங்கள் செய்துக்கலாம். மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருக்க, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி மஞ்சளால் அபிஷேகம் செய்து நீங்கள் எலுமிச்சை சாதத்தை வந்து அன்னதானம் தான் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். சகல விதமான காரியங்களும் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.